சிவப்பு ரொம்ப விசேஷம், மந்திர உபதேசத்துக்கு எல்லாத்துக்கும். அதனால இனி வரும் காலங்களில் நாமும் நம்மை சூழ்ந்தவர்களும் சார்ந்து வாழ்கின்றவர்களும் எல்லோரும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, தை மாதத்திலே மகர ஜோதி அப்படி முன்னாடி நம்ம ஜோதி இங்க மார்கழியில் முதல் நாள்லயே ஜோதி, கார்த்திகை 1 அண்ணாமலையாருக்கு முன்னாடி நம்ம ஜோதி. அதுபோல இப்ப ரொம்ப சிறப்பாக மாத பிறப்பிலே வந்துகிட்டு இருக்குது. விஷ்ணுபதி புண்ணியகாலன்ற போதே நம்மளுக்கு வந்துச்சு. விஷ்ணுபதி மகாலட்சுமிக்கு ரொம்ப வேண்டியவர் நாராயணி, அவ தான் செல்வ வளம் பெறுகிறவர் வைஷ்ணவி. இந்த வாராஹி தீபத்திலே அஷ்ட பைரவர்களும் அதுல ஆவாகனம் பண்றதா ஒரு ஐதீகம். பைரவர்கள் எல்லோரும் குரு பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர் அப்படின்னு எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனி மாதம் ஆஷாட ஜெயந்தி வரும். அந்த தினம் நீங்க பஞ்சமி விளக்கு மட்டும்தானே வைக்க போறீங்க, அது கூட ஒரு குத்து விளக்கும் வச்சு பூஜை பண்றதா இருக்கு. குத்து விளக்கு பூஜை அந்த 7 நாள்ல அம்மாவுக்கு ரொம்ப விசேஷம். ஆனி ஆஷாட.